அவ்வளோதான்.
சரி, ஸ்ரீவாணினா வந்து உக்காந்துட்டு இருக்காங்க.
அந்த அம்மா டேஸ்ட் பார்க்குறாங்க.
ஒரு வெள்ளை சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், சக்கரை பொங்கல், சுண்டல், வடை.
ஆய் சொல்லு, ஆய் சொல்லு, ஆய் சொல்லு.
ஹாய் சொல்லுங்க ஸ்ரீவாணிமா, ஹாய் சொல்லுங்க.
ஸ்ரீவாணி ஹாய் சொல்லுங்க.
தங்க மணி ஆட்டு.
ஸ்ரீவாணிமா வந்து இப்போ மணி ஆட்ட போகிறாங்க பாருங்க.
நானா இந்த மணி ஆட்டு, மணி ஆட்டு, மணி ஆட்டு, மணி ஆட்டு.
மணி ஆட்டுங்கம்மா ஸ்ரீவாணிமா, மணி ஆட்டுங்க. அங்கே பாருங்க, ஸ்ரீவாணிமா மணி ஆட்டுறாங்க. பக்கத்தில் யாரும் இல்லைன்னுலாம் நினைக்காதீங்க. பாப்பா வந்து தீபார்த்தனை இருக்கும் போது பக்கத்தில் நான் தான் இருக்கேன், நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஆ ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி. ஆ பாயா பாயா மா, பாய்மா தங்கம், பாய்.
அம்மா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சீங்க?
இதோ சக்கரை பொங்கல், சுண்டல், இதோ வடை,
ஆ ம் ஆ, அப்புறம்
உருளைக்கிழங்கு, இது வாழைக்காய் பொரியல், சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், சாதம், அவ்வளோதான்.
வாழைக்காய் பொரியலா? ம் சரிம்மா. சரி, ஸ்ரீவாணினா வந்து உக்காந்துட்டு இருக்காங்க.
அந்த அம்மா டேஸ்ட் பார்க்குறாங்க.
ஒரு ஜே ஜேக்கு போகிற சாப்பாடை.
ஆ
ஒரு வடை
இங்கே
சாமி
இருக்கு, ஒரு வடை இருக்கு.
இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து அம்மா சாமி கும்பிட்றதுக்கு வெள்ளை சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், சக்கரை பொங்கல், சுண்டல், வடை, வாழைக்காய் பொரியல்.
இந்த ம்
மறக்காமல் நீங்கள் என்னென்ன வச்சு கும்பிட்டீங்க இன்னைக்கு சிவராத்திரி அப்படின்ட்டு?
பாயாசம்.
ம் பாயாசமும் செஞ்சுருக்காங்க, டம்ளரில் அங்கேயே இருக்கு பாருங்க. மறக்காமல் வந்து நீங்கள் என்னென்ன செஞ்சீங்கன்ட்டு எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க.